வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காத எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த 10 நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Adipriya from Kalakkad, Mahishalini from Madurai, Pammal Rajashree, Pammal Ravi, Rihan, Geetha, Chitra from Pollachi, Anjali from Vellore, Farhana Asik Romania, Ubaid from Manapparai and Manimuthu. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கால வரும் நீங்க ஆசைப்பட்டா நீங்க பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புற முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல கிராமத்துக்காதல வரலாம். சீக்கிரம் பதில் அனுப்பணும், அதுக்கு நீங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போலாம்.
அத்தை அத்தை சொன்னா கேளுங்க அத்தை, தப்பெல்லாம் என் மேலதான். இப்ப எதுக்கு இங்க கூட்டிட்டு வர்றீங்க? வேணாத்த, விட்டுருங்க அத்தை. ஏய் வாயை மூடுறி, எல்லாம் ஒன்னாலதான் அசிங்கப்பட்டு போய் நிக்கிறேன். அவ உனக்கு வளகாப்பு பண்ணுவா, நான் இழிச்சுக்கிட்டு சோறை வாங்கி தின்னுட்டு வர சொல்றியா? இருக்கு அவளுக்கு என்ன பேச்சு பேசுறா, என்னே கை நீட்டு அடிக்கிறாள. இன்னைக்கு அவ மானத்தை வாங்கல, என் பேரே வேறடி. அத்தை உங்க காலில் வேணா விழுறேன், லதாமா பாவம் எனக்காக தான் இதெல்லாம் செஞ்சாங்க. வேணாத்த, இதோட விட்டுருங்க, நம்ம வீட்டுக்கு போயெல்லாம் வாங்கத்த, சொன்னா கேளுங்க. ஏய் நெட்ட கொக்கி, செத்த வாயை மூடிட்டு வா, இங்க நடக்கிறத வேடிக்கை பாரு சரியா? இல்ல உனக்கும் மரியாதை கெட்டு போயிடும். உங்க ஆயி அப்ப இருந்தாரு இந்நேரம் மானத்தை வாங்கி விட்டுருப்பேன். வாயை மூடிட்டு வாடி. அத்தை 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 நில்லுங்க அத்தை. வீட்டுல யாரு? வீட்டுல ஆம்பளைன்னு யாராவது இருக்கீங்களா இல்லையா? உள்ள யார் இருக்கா? வெளியே வாங்க. உங்க வீட்டு பொம்பளைங்க ராஜ்யம் தான் நடக்குது போல இங்க. ஆம்பளைன்னு யாரும் இல்ல போலயே வீட்டுக்குள்ள.
அடியே எவடி எவ இந்த பேச்சு பேசுறவ இவளா? அடியே, நீ எதுக்கு என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்னு கத்திக்கிட்டு இருக்க? கண்டதை பேசிக்கிட்டு கிடக்குற?
நீங்க அப்படி நடந்துக்கிட்டா நான் பேசாம சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா?
இந்த பாதகத்தை எதுக்கு இங்க கத்திட்டு இருக்கான்னு கிடதையே. அடியே நீ முதல்ல கிளம்புடி, இங்க எதுக்கு எங்க வாசப்படி வந்து நிக்கிற? உனக்கு எனக்கு ஒண்ணு ஒத்து இல்ல உறவு இல்லன்னு சொல்லி அமுச்சு விட்டோம்ல, அப்புறம் என்னடி இங்க உனக்கு கேக்குது?
ஒட்டு இல்ல உறவு இல்லைன்னு நீங்க தானே சொல்றீங்க. உங்க வீட்டுல இருக்கவங்க அப்படி நடந்துக்கலையே.
என்ன சொல்றீங்க? முதல்ல என்ன நடந்துச்சு? ஆத்தா செத்த சும்மா இரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்னு கத்திட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம் தான். இந்த வீட்டுல ஆம்பளைன்னு யாராவது இருக்காங்களா? அவங்க சொல்றதை யாராவது கேட்பாங்களான்னு தெரியலையே.
அடியே பொன்வண்டு, என்னடி வாயெல்லாம் நீளுது, இருத்து வச்சு அறுத்து போடுவேன் பாத்துக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க? என் மவன் தான் நிக்கிறான், அவன் முன்னாடியே ஆம்பளை இல்லையா கீம்பளை இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் மட்டும் தான் மரியாதை உனக்கு சொல்லிவிட்டேன்.
நியாயம் கேட்க வந்தா இழுத்து வச்சு அறுப்பீங்களோ? அப்படி செய்யணும்னா முதல்ல உங்க வீட்டு பொம்பளைய தான் வாயை கிழிக்கணும். முதல்ல அதை செய்க.
இங்க பாருமா, தேவையில்லாத வாசம் முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்காத. முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. ஒரு கருமமும் புரியாம தேவையில்லாம கத்திய மானத்தை வாங்கிட்டு இருக்காத. என்ன விஷயம்னு சொல்லு முதல்ல.
உங்க வீட்டு வாசப்படி நின்று நிக்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை. இதோ நிற்கிறாளே என் மருமக, மருமக ஒத்த மருமக. இவளுக்கு உங்க வீட்டு பொம்பளை வளகாப்பு நடத்தி சீமந்தம் நடத்தி சோறாக்கி போட்டு ஊட்டி விடுறா. இது நியாயமா?
அடி பாதகத்தி, இவ என்ன சொல்றா? ஒருவேளை லதா அப்படி செஞ்சுட்டாளோ? இவ இப்படி கத்து கத்துன்னு கத்துறாளே, அது ராசு முன்னாடி இப்படி பேசுறாளே. ஏ என்னடி உளறிட்டு இருக்க? தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, முதல்ல போ முதல்ல.
இங்க பாரு கிழவி, எனக்கு தேவையில்லாம உங்க வீட்டு முன்னாடி வந்து பேசணும்னு ஆசை கிடையாது. இந்த நிக்கிறா பாரு, எல்லாம் உடம்பு ஃபுல்லா நகையை போட்டு புது புடவை கட்டிட்டு. இதுக்கெல்லாம் காரணம் உன் மருமக. அவ தான் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா கோயிலில் கூட்டிட்டு போய் என் மருமகளுக்கு வளகாப்பு போறேன்னு போட்டு கட்டுச்சோறாக்கி போட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்கா. அதை நான் பார்த்து தான் இவளை கூட்டிட்டு வந்தேன். ஐயோ அத்தை வேணாம், விடுங்க அத்தை. அத்தை சொன்னா கேளுங்க அத்தை.
நீங்க சொல்றதெல்லாம் நெசந்தானா?
நெசந்தான் நிக்கிறாள, அவள்கிட்ட கேளுக. இவளுக்கு ஆய் அப்ப இல்லைங்கிறதுக்காக நீங்களும் உன் பொண்டாட்டியும் ஆயப்பனா ஆயிடுவீங்களா? உன் பொண்டாட்டி அவளுக்கு ஆத்தா மாதிரி வளகாப்பு போட்டுட்டு இருக்கா, இதெல்லாம் நியாயமா? நீங்க தான் பொண்ணு தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ என் வீட்டு மருமகளுக்கு எதுக்கு நீங்க செய்யணும்?
ஆத்தா, என்ன நடக்குது இங்க? லதா எங்க போயிருக்கா? இதெல்லாம் சொல்றதெல்லாம் உண்மைதானா? என்னன்னு ஒண்ணும் புரியலையே.
நான் சொல்றேன், அந்த கர்ப்பலட்சுமி கோயில்ல தான் உன் பொண்டாட்டி நிக்கிறாங்க. என் மருமகளுக்கு வளகாப்பு வாங்கி போட்டு இதுல என்னையும் வேற கை நீட்டி அடிக்கிறா. எம்பிட்டு திமிர் இருக்கும் உங்களுக்குலாம். இதுக்கு மேல மரியாதை கிடையாது. என் வீட்டு விஷயத்துல எதுக்கு நீங்க தலையிடுறீங்க?
அடியே, என் மருமக நல்லது தானடி செஞ்சிருக்கா. நீ தான் உன் மருமகளுக்கு வளகா பாக்கி போடாம இருந்திருக்க. அவளுக்கு மனசு கேட்காம ஏதோ செஞ்சு போட்டிருக்கா. நல்ல விஷயம் தானே செஞ்சிருக்கா, அதுக்கேண்டி இப்படி வையிற?
அடியாத்தி, இவ நல்லது செய்யற அளவுக்கு இவ பெரிய மகானாக்கும் எனக்கும் அவளுக்கும் ஒட்டு இல்லை உறவுலன்னு சொல்லி வெளியே துரத்துனீங்கல்ல, அப்புறம் எதுக்கு எங்க வீட்டுக்கு எங்க குடும்பத்துக்கு நல்லது செய்றீங்க? நீங்க செய்யணும்னா உங்க மகளுக்கு செய்யுங்க, எங்களுக்கு எதுக்கு செய்றீங்க? நாங்க தான் கெட்டவங்களாச்சுல, என் மருமக மட்டும் வேணுமா என்ன?
ஆத்தா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா? அப்ப லதா கோயிலுக்கு போய் இந்த பொண்ணுக்கு வளகத்தான் செஞ்சு வச்சுட்டு இருக்காளா?
டேய் ராசே, இவ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நீ கோவப்படுறாதடா. செத்த சும்மா இருடா. லதா வரட்டும், எதா இருந்தாலும் பேசிக்கலாம். ஏ பொன்வண்டு, முதல்ல இங்க இருந்து கிளம்புடி.
கிளம்ப தான் போறேன். இங்க உட்காந்து என்ன உபசரிக்க போறீங்களா, விருந்து போட போறீங்களா? நான் வந்து உட்காந்து உட்கார போறேனா, உறவு முறை கொண்டாட போறேனா? எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. இங்க பாருங்க, இதுக்கு மேலே என் குடும்ப விஷயத்துல உங்க குடும்பத்துல இருந்து உங்க பொண்டாட்டியோ இல்லை வேற யாராவது தலையிட்டாங்க மானம் கெட்டு போயிடும் சொல்லிவிட்டேன். இதுக்கு மேலே மரியாதை இல்லை. வந்தா அடக்கொடக்கமா பொண்ணை வீட்டில் வைங்க, சரியா? பொண்டாட்டிய ஆம்பளை மாதிரி திரிய விடாதீங்க, அப்படி தான் சொல்லுவேன். ஏன் நெட்ட கொக்கி, உன்னாலதான் கண்ணை ஒன்றெல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்கேன். வாடி முதல்ல. இந்த ஊருக்குள்ள மானம் கெட்டு தான் திரியிறாங்க எல்லாம். சை, இதெல்லாம் ஒரு குடும்பம்.
அப்பா அப்பான்னு கூப்பிட மாமன் தெரியல, ஆனா நீங்க எங்க அப்பா வயசுல தான் இருக்கீங்க. லதா அம்மா மேல எந்த தப்பும் இல்லை, என் மேல இறக்கப்பட்டு தான் செஞ்சாங்க. அவங்க மேல கோச்சிக்காதீங்க. என் மாமியார் பேசுனதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். லதா அம்மா மனசுக்கு நல்லதே நடக்கும். அவங்கள மாதிரி நான் யாரையும் பார்த்ததில்ல. தயவு செஞ்சு இந்த வார்த்தைக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பேன், கோச்சிக்காதீங்கப்பா. ஏ நெட்டக்கொக்கி, அங்க என்ன உறவு முறை கொண்டாடிட்டு இருக்கியா? முதல்ல வாடி.
படுபாவி படுபாவி, குடும்பத்தை கலகத்தை மூட்டுறதுக்குனே வந்துட்டு போறா போவே. இவளுக்கெல்லாம் நல்ல சாவே வராது, திருந்தவே மாட்டா போல எவ்வளவு பட்டாலும். பாவி பாவி.
ஏன் ஆத்தா நம்ம வீட்லயே விஷத்தை வச்சுட்டு ஊரை திட்டுற? இன்னைக்கு அவ வரட்டும் இருக்கு. வர வர அவ பண்ற வேலை எனக்கு பிடிக்கல. இன்னைக்கு நானா அவளான்னு பாத்துறேன். இன்னைக்கு ஒரு முடிவை கட்டுறேன்.
ஐயோ, ஏற்கனவே இவன் பாம்பு மாதிரி சீறிக்கிட்டு இருந்தான். இவ வேற வந்து தூகம் போட்டு போயிட்டா. இன்னும் இவன் என்ன நாட்டம் ஆட போறானோ தெரியலையே. இந்த லதா வேற என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டா. என்ன நடக்க போதோ இன்னைக்கு. கருப்பா என் குடும்பத்தை சோதிச்சுக்கிட்டே இருக்கியே. ஐயோ. ச்சே, இங்க நெயில் பாலிஷ் நல்ல கலரே கிடைக்க மாட்டேது. பிங்க் கலர் தேடி பார்த்தா இந்த ஊர்ல சிவப்பு கலரை தவிர எந்த கலருமே இருக்க மாட்டேது. சென்னையில எல்லாம் எவ்வளவு கலர்ஸ் இருக்கும், இந்த கிராமத்துல ஒண்ணும் கிடைக்க மாட்டேது. யார் இது ஃபோன் பண்றது? ஏதோ புது நம்பர் மாதிரி இருக்கு. ஹலோ, யாரு? ஹலோ, யாருங்க ஃபோன் பண்ணிட்டு பேசாம இருக்கீங்க? ஹலோ, என்னது இது கால் பண்ணிட்டு பேசாம இருக்காங்க? யாரோ ராங் நம்பர் போல, வச்சிடலாம்.
ஏங்க ஏங்க வைக்காதீங்கங்க.
யார் இது? புது வாய்ஸ் மாதிரி இருக்கு. யாருங்க ஃபோன் பண்ணிட்டு ஹலோ ஹலோங்கறே பேசாமலே இருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
என்னங்க என்ன மறந்துட்டீங்களா?
மறந்துட்டீங்களாவா? யார் இது? யாருங்க? போன்ல பார்த்தா எப்படி தெரியும்? அது புது நம்பரா இருக்கு. முதல்ல யாருன்னு சொல்லுங்க.
என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? போங்க மேடம், உங்ககிட்ட பேசணும் எவ்வளோ ஆசையா இருந்தேன். என்ன போய் யாருன்னு கேக்குறீங்க?
மேடமா? என்ன சார், லோனுக்கு எதுக்கும் கால் பண்ணீங்களா? லோன்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாம்.
லோனுக்கா? மேடம் நான் தான் ரகு பேசுறேன். என்ன போய் மறந்துட்டீங்க?
ரகுவா? எந்த ரகு? அப்பெல்லாம் எனக்கு யாரும் தெரியாது சார். ராங் நம்பர் போல. நீங்க வேற நம்பர் போல. நல்லா பார்த்து பண்ணுங்க, நான் வச்சிடுறேன்.
ஜோதி மேடம், ஜோதி மேடம், என்ன இப்படி சொல்றீங்க?
ஜோதி மேடமா? கரெக்டா பேர்லாம் சொல்றான். நீங்க முதல்ல யாருன்னு எனக்கு தெரியல, தெளிவா சொல்லுங்க.
நான் தாங்க ரகு, உங்களை பொண்ணு பார்க்க வந்தேன்ல அந்த ரகு.
ஐயே, இவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்ணிருக்கான்? என்ன கருமம்னு தெரியலையே.
ஏங்க, லைன்ல இருக்கீங்கல்ல?
இருக்கே இருக்கே, சொல்லுங்க, என்ன விஷயம்?
பொண்ணு பார்த்துட்டு போய் இத்தனை நாள் ஆச்சு. நீங்களா ஃபோன் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன், நீங்களா பண்ணல. அதனால தான் நம்பர் வாங்கி நானே பண்ணிட்டேங்க.
உனக்கெல்லாம் யார் ஃபோன் பண்ணுவா? உனக்கெல்லாம் அறிவே கிடையாது. இப்படி தூரம் சொன்னதுக்கு அப்புறமும் என்ன பிடிச்சிருக்கு, நீ சரியான மாங்காய் மடைய.
என்னங்க, இன்னும் அந்த லவ் ஃபெயிலியரே நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் மறந்துருங்கங்க.
இல்லைங்க, வீட்ல ஒண்ணும் இன்னும் பேசி முடிவு எடுக்கல, அதனாலதான் அது வரைக்கும் எங்க அம்மா யார்ட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கங்க. ஃபர்ஸ்ட் முடிவு எடுக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசி பழகுனாதானே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும். எங்க அப்பாவே சொன்னாரு பேசி பழகுடான்னு, அதனால தான் பண்ணேன்.
அத கூட உங்க அப்பா தான் சொல்லியிருக்காரு. நீ எதுக்கு தான் இருக்கன்னு தெரியல. இங்க பாருங்க ரகு, இன்னும் நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகல, இன்னும் நமக்கு முடிவு கூட ஆகல. அதனால எதுவா இருந்தாலும் பெரியவங்க பேசட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். இப்பெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? ஏற்கனவே உங்களை விட்டுட்டு போன மாதிரி நான்லாம் விட்டுட்டு போக மாட்டேங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உங்க கூட நிற்பேங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை விட்டு போக மாட்டேன்.
ஐயோ, இவங்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம இருந்திருந்தா கூட இவனா போயிருப்பான் போல. லவ் ஃபெயிலியர்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவன் ரொம்ப பண்றான். ஷோ, இப்போ என்ன சொல்லி இவனை கழட்டி விடுறதுன்னு தெரியல.
என்னங்க வெக்கப்படுறீங்களா?
அது ஒண்ணுதான் குறைச்ச. அப்படிலாம் இல்லைங்க, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் பேசுவேன். நீங்க கால் பண்ணாதீங்க, நான் வச்சிடறேன், பாய்.
சரிங்க சரிங்க, பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லணுமா? என்ன கருமம் சொல்ல போறான்னு தெரியலையே, சொல்லுங்க.
அது வந்து என்னன்னா, நீங்க பார்க்க மட்டும் அழகா இல்லை, உங்க குரலும் ரொம்ப அழகா இருக்குங்க.
கருமம் கருமம். சரிங்க, நான் அப்புறம் பேசுறேன், வச்சிடவா?
சரிங்க மேடம், வச்சிடுறேன். பாய் பாய்.
ஐயோ ஐயோ, கட்டிக்க போற பொண்ணுகிட்ட எப்படி பேசணும் கூட தெரியல. மேடம் மேடம்னு ஏதோ பேங்க்ல பேசுற மாதிரி பேசுறான். இவனெல்லாம் கட்டிக்கிட்டு நான் என்னத்தை சாதிக்க போறேன்? இவனை எப்படியாவது கழட்டி விட்டணும். ஜோதி.
ஐயோ, இன்னைக்கு என்ன நடக்க போதோ கச்சேரி. இவன் வேற வீட்டுக்குள்ளேயே இத்தனை நேரம் நடந்துகிட்டு இருக்கானே. லதா வந்தா இன்னைக்கு அம்புட்டு தான். என்ன நடக்க போதோ, பயமா இருக்குதே, கொலையெல்லாம் நடுங்குதே.
வர வர ஊர்ல இருக்கவங்களாம் என்ன காரி துப்புறாங்க. இருந்த கொஞ்சம் நஞ்சமான மரியாதை எல்லாம் போயிட்டு இருக்கு. ஊருக்குள்ள ஒரு பையனும் என்ன மதிக்கிறது இல்ல. ஆஹா, வீட்டுல மதிச்சா தானே ஊருக்குள்ள மதிக்கிறதுக்கு. வரட்டும் வரட்டும். அடியே, அங்கே நில்லுடி, நில்லுடி, நில்லுடி.
டேய் ராசு, அவ வீட்டுக்குள்ள வரட்டும்டா, அப்புறம் பேசுடா. ஏங்க என்னங்க சொல்லுங்கங்க.
எங்கடி போய் ஊரை சுத்திட்டு வர?
என்னாச்சு இவருக்கு? இம்பிட்டு கோவமா இருக்காரு. ஏங்க என்னாச்சுங்க?
கேக்கறதுக்கு பதில சொல்லுடி. எங்க போய் ஊரை சுத்திட்டு வர நீ?
நான் அப்படியே பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நான் அமுதாவை வரைக்கும் பார்த்துட்டு வரேன். சீட்டு பணம் எம்புட்டுன்னு கேட்கலான்னு.
நிறுத்து. பொய்க்கு மேல பொய்க்கு மேல அடிக்கிட்டே போறீல. என்ன பார்த்தா உனக்கு என்ன இழிச்ச வாய மாதிரி தெரியலனா? வர வர நீ பண்றது ஒரு காரியமும் சரியில்லை.
டேய் ராசு, கொஞ்சம் மெதுவா பேசுடா, அக்கம் பக்கம்லாம் கேட்க போகுதுடா.
ஏன் ஆத்தா இவ்வளவு நேரம் கேட்கலையா யாரும்? இப்ப நான் பேசினா கேட்க போறாங்களா? அதான் என் மானத்தை வாங்குறீங்கள. கேட்கட்டும், இந்த ராசுக்கு மரியாதை இல்லாம போகட்டும்.
ஏங்க என்னங்க ஆச்சு? ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
பிரச்சனை எனக்கு இல்லடி, வர வர உனக்கு தான் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. முதல்ல நீ இப்ப எங்க போயிட்டு வர, எங்க இருந்து வர சொல்லு.
அமுதா வீட்டுக்கு தாங்க.
இப்படிலாம் நீ சொன்னா கேட்க மாட்டேன் உன்ன.
அடே ராசு, எதுக்குடா அவ மேல கை நீட்டுற? எதுக்குடா அடிக்கிற அவள? ஏங்க என்னங்க ஆச்சு? இப்ப எதுக்கு கை நீட்டி அடிக்கிறீங்க? என்ன பிரச்சனை?
பொய்யா பேசுற? நீ எங்க இருந்து வர? கோயில்ல இருந்து தானே வர? கோயில்ல இருந்து தானே வர?
அத்தை, என்னத்த நடக்குதுங்க? ஒண்ணும் புரியல. அடியே லதா, அந்த கலங்கக்காரி பொன்வண்டு வந்தாடி, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிட்டாடி. நீ அவ மருமகளுக்கு வளகாப்பு ஆக்கி போட்டியாமே, எதுக்குடி இப்ப பிரச்சனை தேவையில்லாதது? ராசிக்கிட்ட என்னென்னமோ ஏத்தி விட்டு போயிட்டாடி.
நம்ம குடும்பத்திலேயே 1000 பிரச்சனை இருக்கு, அடுத்த குடும்ப பிரச்சனை உனக்கு எதுக்குடி? நீ எதுக்குடி வளகாப்பு செஞ்சு போடுற அந்த பிள்ளைக்கு? அந்த பிள்ளை என்ன உனக்கு ஒட்டா, உறவா, சொந்தமா, பந்தமா? அவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு துரத்திட்டோம்ல, இதெல்லாம் தேவையா உனக்கு?
ஏங்க அந்த புள்ள பாவங்க, நேர மாசமா இருக்குங்க. ஒத்தவாய் சோறாக்கி போடலாம் தாங்க செஞ்சேன். நான் ஒன்றும் தப்பு செய்யலைங்க. அந்த பிள்ளைக்கு ஆத்தா அப்பா இல்லைங்க.
ஓஹோ, ஓ மாவ வீட்டை விட்டு போயிட்டான்னு இன்னொரு மாவளுக்கு நீ ஆத்தாவாகலான்னு பாக்குறியா? இன்னைக்கு நான் என்னென்ன பேச்சு வாங்கி கட்டிக்கிட்டேன் தெரியுமா? அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பாத்துக்குவாங்க. என்னை பார்த்து ஆம்பளையான்னு கேக்குறா. இதெல்லாம் எனக்கு தேவையாடி?
ஏங்க அந்த பொன்வண்டை பத்தி தான் உங்களுக்கு தெரியல. அவளுக்கு வாயில என்னென்னமோ வரும் தான். அவளுக்கு எதுவுமே இல்ல, அறிவே கிடையாது. என்னமோ பேசிட்டு போறாங்க. நான் நல்ல விஷயம் தாங்க பண்ணினேன். நான் யாரும் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கலங்க.
நீ பண்ற நல்ல விஷயம் எல்லாம் என் பேரையும் என் மானத்தையும் கெடுக்குதுடி.
அப்படின்னா நான் பண்ணது தப்புன்னா என்னை மன்னிச்சிடுங்க. இன்னமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
இங்க பாரு ஆத்தா, இனிமே லட்சணமா பொம்பளையா வீட்டுக்குள்ள இருக்க சொல்லுங்க, சரியா? ஆம்பளை நான் இருக்கேன் சம்பாரிச்சு போட, மத்த சுமைய தாங்கறதுக்கு. இவ எங்கேயும் போக கூடாது, இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். நான் சொல்றதை கேட்கறதா இருந்தா இந்த வீட்டுல இருக்க சொல்லுங்க. இல்லாட்டி அவ மவ மாதிரி வீட்டை விட்டு போயிட சொல்லுங்க. எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு. இனிமே யாராவது என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து கேள்வி கேட்டாக அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன்.
ஐயோ, நான் நல்லதுதான் செய்யலாம்னு இருந்தேன் அத்தை, இப்படி பிரச்சனை பண்றாரே இவரு. ஏண்டிலதா, ஏற்கனவே நம்ம வீட்டுக்குள்ளேயே 1000 பிரச்சனை இருக்கு. ராசி ஏற்கனவே நம்ம மேல கோவத்துல இருக்கான். இதெல்லாம் தேவையாடி? என்கிட்ட கூட ஒத்த வார்த்தை சொல்லாம எதுக்குடி செஞ்ச? என்னமோ போ, நல்ல காலம் கூடி வரும்னு பார்த்தா மேலும் மேலும் பிரச்சனை தான் வருது. எவ கண்ணு பட்டுச்சோ. இனிமே பாரு அவன் எப்ப சமாதானம் ஆகி என்ன நடக்க போதோ. போங்க, என்னமோ பண்ணுங்க போங்க. இந்த உலகத்துல நல்லதுக்கு காலமே கிடையாது போல. முருகா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்வி போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ரகு ஜோதியிடம் யார் பேச சொல்லி ஃபோன் பண்ணதாக சொன்னான்? மறுபடியும் சொல்றேன், ரகு ஜோதியிடம் யார் பேச சொல்லி ஃபோன் பண்ணதாக சொன்னான்? எபிசோட ஃபுல்லா பார்த்திருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணிருங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். Bye, love you all.